தேர்தல் பத்திரம் வெளியிட்டிருக்கிறாங்க அதில் பாரத ஜனதா அரசும் பாரத ஜனதா கட்சியும் அதிகமான நிதியை பெற்றிருக்குது காங்கிரஸ் கட்சியும் அதிகமான நிதியை பெற்றுக்குது திராவிட முன்னேற்ற கழகம் அறுநூற்றி ஐம்பத்தி ஆறு கோடி ரூபாய் தேர்தல் பத்திரம் மூலமாக நிதியை பெற்றிருக்கின்றது குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் ஆன்லைன் ரம்மி சூதாட்ட நிறுவனத்திடம் வந்து ஐநூற்றி ஒன்பது கோடி ரூபாய் தேர்தல் பத்திரத்தின் மூலமாக திராவிட முன்னேற்றக் கழகத்தில் நிதி கிடைத்திருக்கிறது அவர்கள் வந்து அடிக்கடி மாறி மாறி மத்திய அமைச்சர்கள் வந்து செல்கிறார்கள் ஆனால் மாநிலத்தில் இருக்கின்ற பிரச்சனையை உணர்ந்து அதற்கு தீர்வு என்றால் இல்லை அது தெளிவாக தெரிகிறது தமிழ்நாட்டு மக்கள் பாதிக்கின்ற பொழுது தமிழக மீனவர்கள் பாதிக்கின்ற பொழுது அந்த பாதிப்பிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும் என்பதுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக்கூடிய நிலைப்பாடு ஆகவே இப்படி தேசிய கட்சிகள்லாம்

தமிழ்நாட்டுக்கு வந்து சென்றதனால் எந்த பயணம் கிடையாது நாடாளுமன்ற தேர்தல் முன்னிட்டு மத்திய அமைச்சர்கள் பல பேர் தமிழகத்துக்கு வந்து சென்றிருக்கின்றார்கள் இவரெல்லாம் ஏற்கனவே தமிழகத்துக்கு வந்து சென்றபொழுது ஒவ்வொரு அமைச்சரும் ஒவ்வொரு மத்திய அமைச்சரும் தங்கள் துறையில் ஏதாவது ஒரு திட்டத்தை வந்து எங்கே துவக்கி வைத்து சென்றிருந்தால் உண்மையிலேயே தமிழ்நாடு வளர்ச்சி பெற்றிருக்கிறது அதில் எல்லாம் கவனம் செலுத்தாமல் வாக்குகளை மட்டும் குறிவைத்து இன்றைக்கு வருகின்றது வேதனை அளிக்கின்றது இதனால் எந்த நன்மையும் தமிழகத்தில் கிடைக்கப் போவதில்லை அதோடு இன்றைக்கு இயற்கை சீற்றங்கள் பேரிடர்கள் வருகின்ற பொழுது தமிழ்நாடு பாதிக்கப்படுகின்றது அதற்கு தேவையான நிதியை மத்திய அரசு கொடுக்க மறுக்கின்றது இப்பொழுது மட்டுமில்லை காங்கிரஸ் ஆட்சி இருக்கின்ற பொழுதும் இதே தான் தொடர்ந்தது இன்றைக்கு மத்தியிலே யார் ஆண்டாலும் அவருடைய ஆட்சி இருக்கின்ற மாநிலத்திற்கு தாராளமாக நிதியை அளிக்கின்றார்கள் எதிர்கட்சி ஆளுகின்ற மாநிலத்திற்கு மாற்றாண்டாய் பிள்ளைகளை போல வஞ்சிக்கின்றார்கள் இதுதான் இன்றைய நிலவரம் இன்றைக்கு தமிழகத்தினுடைய மின் உற்பத்தி இன்றைய தேவைக்கு போதுமானதாக இல்லை அதை மாநில அரசு மின் உற்பத்திக்கு தனி கவனம் செலுத்த வேண்டும் அதோடு மின்தடை ஏற்படாமல் அரசு பார்த்து கொள்ள வேண்டும் ஒவ்வொரு ஆண்டும் எவ்வளவு மின் தேவை என்பதை திட்டமிட்டு அதற்கு ஏற்றவாறு மின் தேவை பூர்த்தி செய்வதற்கு அரசு நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும் ஆனால் திமுக அரசு எப்பொழுதெல்லாம் ஆட்சி வருகிறதோ அப்பொழுதெல்லாம் மின்தடை ஏற்படுவது தொடர்கதையாக இருக்கின்றது

அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில்தான் பல்வேறு துறைகள் வளர்ச்சியடைந்து தேசிய அளவில் அதிகமான தேசிய விருதுகளை பெற்ற ஒரு அரசாங்கமாக திகழ்ந்தது அண்ணா திமுக அரசாங்கம் அனைத்தி இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கட்சி என்ற ஒரு கட்சி இருந்த காரணத்தினால்தான் தான் இன்றைக்கு ஏழைகளுக்கு ஏராளமான திட்டங்கள் நேரடியாக இல்லம் போய் சென்று கொண்டிருக்கின்றன ஆக இப்படி மக்களுக்கு சேவை செய்கின்ற இயக்கத்தை அழிப்போ என்பதை நினைப்பதெல்லாம்

ஏ எங்கள் கூட்டணியில் அங்க வைக்கின்ற கட்சியெல்லாம் கட்சி மாதிரி தெரியலையா எங்கள் கூட்டணியில் எங்களுடைய கூட்டணியின் எங்களுடைய கொள்ளிக்கு ஒத்த கட்சிகள்லாம் எங்களோட கூட்டணி வைத்திருக்குது தேமுதிக கூட்டணி வைத்திருக்கின்றது ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு இதை புரட்சி தலைவி அம்மாவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சட்டமன்ற பொது போது தேமுதிகவோட கூட்டணி வச்சிருந்தோம் அப்போது அதிமுக பெருவாரின் இடங்கள் வெற்றி பெற்றது தேமுதிகவும் பெருவாரின் இடம் இடங்கள் பெற்றது அண்ணா அதிமுக கட்சி வந்தது தேசிய முற்போக்கு கழகம் எதிர்க்கட்சியாக வந்தது திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு எதிர்க்கட்சி அந்தஸ்து கூட கிடைக்கவில்லை ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகமும் தேசிய முற்போக்கு திராவிட கழகமும் ஒன்றாக இணைந்து இந்த தேர்தலை சந்திக்கின்றது அதோட எங்கள் கூட்டணியில் புதிய தமிழகம் புரட்சி பாரதம் எஸ்டிஐபி போன்ற கட்சிகளும் இணைந்து தான் இந்த தேர்தலை சந்திக்கின்றோம் இந்த தேர்தலில் அமோக வெற்றி பெறுவோம் மக்கள் எதிர்பார்க்கின்ற வெற்றி நிச்சயமாக கிடைக்கும் ஊடக நம்பலும் பத்திரிகையும் அதை பார்க்கத்தான் நான் அடிக்கடி சொல்றேன் இப்ப என்ன இருக்கு நம்முடைய உரிமைகளை நிலையாட்ட முடிகிறதா தேசிய கட்சிகள் தான் மாறி மாறி கர்நாடகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்றது உச்ச நீதிமன்றம் அளித்த தீர்ப்பையே நடைமுறைப்படுத்த மறுக்கின்றார்கள் அப்ப தேசிய கட்சியோட கூட்டணியிலிருந்து என்ன பயன் தமிழ்நாடு பாதிக்கின்ற பொழுது அதை சுதந்திரமாக நாடாளுமன்றத்தில் பேச வேண்டும் என்று சொன்னால் நாம் தனித்து நின்றுதான் ஆக வேண்டும் நம்முடைய உரிமைகளை நிலைநாட்ட வேண்டும் என்றால் தமிழ்நாடு பாதிக்கப்படுகின்ற பொழுது அதை காக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் சொந்த காலிலே நிற்க வேண்டும் சுதந்திரமாக நாடாளுமன்றத்தில் பேசி நாடாளுமன்றத்தை அழுத்தம் கொடுத்து நமக்கு தேவையான திட்டங்களை நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் இதுதான் ஒரே ஒரு வழி அது அந்த காலகட்டத்தில் பார்த்துக் கொள்ளலாம் அப்படி ஒரு நிலைமை வரும் என்று நீ கருதுறீங்களா சொல்லுங்க அப்படி ஒரு நிலைமை வருகின்ற பொழுது உங்களை எல்லாம் அழைத்து உண்டான கருத்துக்களை நான் தெரிவிப்பேன் அனைவருக்கும் உடல்புளுக்கும் பத்திரிகைகளுக்கும் வணக்கம் நன்றி வணக்கம்